எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் தமிழ் டெஸ்ட் பேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். So new book batch, old book Tamil test batch ரெண்டு பேட்சுமே பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் new book Tamil test batch அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வர ஏப்ரல் மந்த்து 25ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. Old book Tamil test batch அப்படிங்கிறது ஏப்ரல் 27ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ஷெடியூல் வந்து நியூ புக் தமிழ் டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல். உங்களுக்கு லாஸ்ட் டே ஜாயின் பண்ணுறதுக்கு ஏப்ரல் 25, ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஏப்ரல் 27ஆம் தேதி இருக்கும். இயல் வைஸாக தான் உங்களுக்கு இதில் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். இப்போது ரீசெண்டாக வந்து டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் இருக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் இருக்கும். ஸோ 3 இயல் ஒரு டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு போர்ஷன். ஸோ 100 கொஸ்டின் வந்து பெர் டெஸ்ட்டுக்கு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இப்படி முடிஞ்சோடனே சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் 9 இயல் இருக்குது. 9 இயலுக்கான டெஸ்ட் முடிஞ்சோடனே சிக்ஸ்த்து ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து 7வது ஸ்டாண்டர்ட், அப்புறம் 8th standard, 9th standard, அப்புறம் 10th, 11th, 12th இதே மாதிரி இயல் வைஸாக டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி லாஸ்ட்டாக வந்து 3 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ இப்போது ஜூலை 21 இந்த பேட்ச் வந்து முடியுது. இப்போது உங்களுக்கு எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் 2க்கோ குரூப் 4க்கோ எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணி அது ஜூலை 21ஆம் தேதிக்கு முன்னாடி வருது அப்படின்னா இந்த ஷெட்யூலை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடுவோம். சேஞ்ச் பண்ணி நியூ ஷெட்யூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். இப்போ இந்த ஷெட்யூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். நெக்ஸ்ட் என்னென்னா ஓல்டு புக் டெஸ்ட் பேட்சும் இதே மாதிரி தான் இயல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். இதில் நம்ம நியூ புக் சிறப்பு தமிழும் ஓல்டு பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஓல்டு தமிழில் ஓல்டு புக் மட்டும் இல்லாமல் நியூ புக் சிறப்பு தமிழும் அதில் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ நியூ புக்கில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ஃபீஸ் வந்து 250. ஓல்டு புக் தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ஃபீஸ் வந்து 200 ருபி. நியூ புக் எப்படி நடக்குமோ அதே மாதிரி தான் ஓல்டு புக்கும் டெஸ்ட் நடக்கும். வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் நடக்கும். படிக்கிறதுக்கு உங்களுக்கு புக்லேயும் ஷேர் பண்ணிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் வந்து ஃபஸ்ட்டு 3 இயல் டெஸ்ட்னா சிக்ஸ்த்து தமிழ் புக் லிங்க் வந்து ஷேர் பண்ணிடுவோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அதாவது படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். டெஸ்ட் டைம் வந்து 8 PM. இந்த லிங்க் பார்த்தீங்கன்னா இப்போ 8 PMக்கு ஷேர் பண்ணுறோன்னா மறுநாள் 8 PM வரைக்கும் 24 ஹவர்ஸ்க்கு ஓப்பனில் இருக்கும். 24 மணி நேரத்துக்குள்ளே லிங்கை யூஸ் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஷின்ஸ்க்கான பிடிஎஃபும் கொடுப்போம் வித் ஆன்சர் கீயோட. ஆன்சர் கீ வந்து லாஸ்ட் பேஜில் இருக்கும். ஸோ அகைன் டெஸ்ட் அட்டன் பண்ணோம் இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு அட்டன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் இந்த பிடிஎஃபை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணி சேஃபாக வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணால் எடுத்து அட்டன் பண்ணிக்கலாம். இப்போது டெஸ்ட் இப்படி தான் நடக்கும். ஃபீஸ் வந்து 250 new book, old book 200. So last டேட்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். நியூ புக்குக்கும் ஓல்டு புக் தமிழுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் ஷெடியூல் லிங்க் கொடுக்குறோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது டவுட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். ஸோ இது தவிர பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Current affairs 1 year subscription start ஆகுது next month. GK test batch, அதாவது ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி, ஜியாகிரஃபி இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் இருக்குல்லையா, அதெல்லாம் உள்ள இன்க்ளூட் ஆகக்கூடிய ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது May month. Upcoming test batch ஜாயின் பண்ணிக்கணும்னா, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.